சாம்பிராணி தூபம் போடுவதால் என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. பொதுவாக நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். ஒரு புகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் பொழுது அங்கே ஒரு கிருமி நாசினி என்பது உண்டாகிறது. பொதுவா இந்த குசுவத்திலாம் கூட ஏத்து வைப்பா தெரியுமா? குசு கடிக்காம இருக்கணும், ஈ எல்லாம் போகணுங்கிறதுக்காக கூட ஏதோ ஒரு புகை போடுறா, அந்த மாதிரிலாம் விஷயங்களை பண்றா. அந்த கொசுவத்தி போன்ற ஒரு கெமிக்கல் கலந்ததுக்கே அத்தனை மகத்துவம் என்பது இருக்கும் பொழுது இது இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய விஷயம். அதுவும் நம்முடைய முன்னோர்கள் இதை எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து விட்டு சென்று இருக்கிறார்கள். ஆராய்ந்து பார்த்து நமக்கு விளக்கமாகவே சொல்லி இருக்கிறார்கள். கண்டிப்பா ஒவ்வொரு பூஜையிலையுமே நம்ம இந்த சாம்பிராணி தூபம் என்பதை காட்ட வேண்டும் அப்படிங்கிறத சொல்றார். நித்தியப்படி பூஜையிலேயே இந்த சாம்பிராணி தூபம் என்பது உண்டு. நித்தியம் நம்ம அஷ்டோத்திர நாமாவளியை சொல்றோமோ இல்லையோ, ஒரு சகஸ்ரநாமத்தை சொல்றோமோ இல்லையோ, வீட்டுல நித்தியப்படி பூஜை பண்ணும் பொழுது தூப தீப நைவேத்தியத்தை செய்ய வேண்டும் சொல்றார்.